அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala cars Bala பேசுகிறோம்னா நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஷெவலட் பீட்டு 2012, 2012. எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2027 வரைக்கும். இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி. ஏசி பவர் ஸ்டீரிங் வர வண்டி. மைலேஜ் பார்த்தீங்கன்னா டீசலில் 25 கிடைக்கும் தாராளமாக. ஒரு சூப்பரான வண்டி. மைலேஜ்லாம் வந்து அருமையாக இருக்கும். ஷெவலட் பீட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல மைலேஜ் வர வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. எலிஃபென்ட் கிரே கலரில் TN 25, நம்ம திருவண்ணாமலை வண்டி. வண்டி அருமையாக இருக்கும் சார். இன்ஜினில் எதுவுமே குறை கிடையாது. பாடி லைன் தெளிவாக இருக்கும். எஃப்சி லைவில் இருக்குது, இன்சூரன்ஸும் லைவில் இருக்கிற வண்டி. இது கஸ்டமர் கோட்டிங் பார்த்தீங்கன்னா 1,35,000 ரூபா கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்து இருக்கும். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம், ஆற்காடு பைபாஸ், அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு லொக்கேஷனில் போய்ட்டு ஆற்காடு bypass best low budget Bala கார்ஸ்னு போட்டாலே லொக்கேஷன் வந்துடும். நம்ம ஊர்லேருந்து வரது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நிறைய பேர் வந்து ரூட்டு கேட்குறீங்க, நீங்கள் கேட்கவே தேவையில்ல, மேப்பில் போய்ட்டு பார்த்தாலே வந்துடும். ஆனால் இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. மைலேஜ் சூப்பராக இருக்கும். லோக்கலுக்கு ரப்பீஸுக்குலாம் நல்லாயிருக்கும். இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணிட்டு வாங்க. இப்போதைக்கு இன்டீரியர் அவுட்லுக் பார்த்துருங்க. TN 25 AY 5664, ஒரு எலிஃபென்ட் கிரே கலர் இது. சூப்பரான வண்டிங்க. மைலேஜ் அருமையாக இருக்கும். ஷெவலட்டு பீட்டு, பாடி லைன் தெளிவாக இருக்கும். ஒரு 5 பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த வெஹிக்கிள் நல்லாயிருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. பாடி லைன் தெளிவாக இருக்கும். உங்களுக்கு எங்கேயுமே அந்த ரஸ்ட்டோ டிங்கர் வேலை எதுவும் இல்லை. தெளிவான வண்டி. அவுட்லுக் பார்த்துருவோம், இன்டீரியலும் பார்த்துருங்க. வாட்டர் வாஷும் ரப்பிங் பாலிஷ் போட்டிங்கன்னா இன்னும் சுத்தமாக இருக்கும் சார். வண்டி எதுவுமே ஒன்றும் பண்ணல.